ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadiயில் வந்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு விஜய் வெண்ணிலாவை. தாத்தா பார்த்துட்டு ஒரே ஷாக்காயிறாரு. அதே மாதிரி காவேரி எதுவுமே பேச மாட்றாங்க, பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து காவேரி நான் போய் வெண்ணிலாவை ரூமில் விட்டுட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து போயிடுறாரு. போயிட்டு வரப்போ காவேரி வந்து ஹாலில் இருக்க மாட்டாங்க, மேலே மொட்டை மாடிக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து தாத்தா வந்து திட்டுவார் விஜயை, ஏப்பா நீ இப்படி பண்ணுற, காவேரி வந்து எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்ற உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட வந்து தாத்தா சொல்லுவார். தாத்தா எனக்கு புரியுது தாத்தா, டாக்டர் வந்து அவள் சரியாயிட்டு வரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடம்புக்கு நல்லா இல்லைன்னா தானே ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, அவள் சரியாயிட்டு வரா அப்படின்றாங்க, அப்புறம் எப்படி நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. தாத்தா வந்து காவேரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, நீ வந்து இந்த மாதிரி பண்ணுறியப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து விஜய் வந்து தாத்தா வந்து சொல்லிகிட்ருப்பாரு. காவேரி நான் சமாதானப்படுத்துகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வருவார் காவேரி கிட்ட. காவேரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க, நம்மளை வந்து செகண்டாக தான் வச்சுருக்காங்க, நம்மளை கண்டிப்பாக நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, ஆஃபீஸுக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லையா. அவர் சர்ப்ரைஸ் பண்ணணுன்றது பண்ணணுன்றதுக்காக சொல்லியிருக்காரு. அது வந்து காவேரிக்கு தெரியாது இல்லையா, ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது, நீ வந்து வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய கண்டிஷன் போடுறதுனால காவேரிக்கு பயங்கர பயம் இருக்குது, பயத்தோடு இருக்காங்க அவங்க. அதுக்கப்புறமா வந்து விஜய் வந்து பேச வராரு. பேச வரப்போ வந்து அவங்க வந்து நம்ம விஜய் என்ன நினச்சிட்டு வராரு, சண்டையே போடாமல் நம்ம சமாதானமாக பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு வராரு. ஆனால் வந்து காவேரி பயங்கரமாக கோவத்தில் இருக்கிறதுனால வந்து எதுவுமே பேச முடியல அவரால். அதோட வந்து அடுத்த வாரத்தில் பாருங்களேன் செம்மையாக இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு ப்ரொமோ வர்றதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ப்ரொமோ வரும் அப்படிங்கிறதான். காவேரி மனசில் இருக்கிறத வந்து விஜய் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் விஜய் மனசில் இருக்கிறத காவேரி இனி கண்டுபிடிக்கல அப்படிங்கிறதான் மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பாரி சார் சொன்ன மாதிரி மைண்ட் வாய்ஸில் பேசினா தான் சீரியலுக்கு இழுக்க முடியும், இல்லாட்டி சீக்கிரம் முடிஞ்சிருமே, என்ன பண்ணுறது பார்க்கலாம்.